Welcome to Jolly Scout. நான் உங்கள் doctor R Senthilkumar, leader trainer scouts. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்கவுட் சைன், கைடு சைன் அப்படிங்கிற விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு அடையாளம். ஸ்கவுட்டுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குங்க. இப்போ யூனிஃபார்மை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்கவுட்டுன்னு தெரிஞ்சு, இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு அடையாளம் தான். என்ன அடையாளம் தெரியுங்களா? அதுதான் இது அடையாளம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். மூன்று விரல் மேல் நோக்கி இருக்குது, உள்ளங்கை வெளிப்பக்கமாக இருக்குது, கட்டை விரல் சுண்டு விரலை அழுத்தி பிடிச்சிருக்கு. இதுதான் ஸ்கவுட்டோட கைடோட சைன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கவுட்டு கைடு சைன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இப்போ சைன் பண்ணும்போது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நேர்நிலை நிலையில் நிற்கணும். நம்ம ஸ்கவுட்டை அடையாளத்தை, ஸ்கவுட் சைனை இப்படி தான் நாம் வச்சுருக்கணும். அதாவது ஷோல்டர் லெவலில் வச்சுருக்கணும். இப்போது இந்த மூன்று விரல் இருக்குது பாருங்களேன், இந்த மூன்று விரல் மேல் நோக்கி இருக்குது அப்படின்னு சொன்னால் எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால், உறுதிமொழியில் இருக்கக்கூடிய மூன்று பிரிவுகளை குறிக்கிறது. நான் கடவுளுக்கும் என் தாய்நாட்டிற்கும் கடமையை செய்தல் ஒன்றுங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிறருக்கு உதவி செய்தல். மூன்றாவது பார்த்தீங்கன்னா சாரண சாரணிய சட்டத்தை பின்பற்றி நடத்தல் அப்படிங்கிற விஷயம். இது மூன்றும் தான் இந்த மூன்று விரலும் உணர்த்துது. இந்த duty to God and my country ஒன்று, second one to help other people, third one obey the scout or guide law. இந்த கட்டை விரலானது சுண்டு விரல் என்ன செஞ்சுருக்குன்னு சொன்னால் அழுத்தி பிடிச்சிருக்கு. ஒன்று, வலியவர்கள் எளியவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அவங்களுக்கு அரவணைப்பாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கட்டை விரல் சுண்டு விரல் அழுத்தி பிடிக்கும்போது இங்கே ஒரு வட்டம் ஒன்று உருவாகி பாருங்களேன். இந்த வட்டம் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னால், உலகம் முழுவதும் இந்த சாரண சாரணி இயக்கம் இருக்கிறது அப்படிங்கிறத குறிக்குது இந்த வட்டம், இல்லைங்களா? இதுதாங்க ஸ்கவுட் சைனில் இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். மூன்று விரலும் உறுதிமொழியில் இருக்கக்கூடிய மூன்று பிரிவுகளை உணர்த்துது. கட்டை விரல் சுண்டு விரலை அழுத்தி பிடிக்கிறது, பெரியவங்களுக்கு சின்னவங்க கீழ்ப்படி நடக்கணும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வட்டமாக இருக்கிறது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சாரணர்கள் சாரணர்கள் அன்பால் பிணைக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கும். இது சாரண சாரணியுடைய அடையாளம். இந்த உலகத்தில் போய் நீங்கள் எங்கே காட்டினாலும் இதே அடையாளம் தான், இல்லைங்களா? அப்போது சாரண இயக்கத்துக்குன்னு ஒரு பெருமையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த ஸ்கவுட் சைன் கைடு சைன் அப்படிங்கிற விஷயம் தாங்க.
இந்த ஸ்கவுட் சைன் எப்போங்க நம்ம காமிக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப முக்கியமானது இல்லைங்களா? ஏற்கனவே நாம் உறுதிமொழி எடுக்கும்போது என்ன பண்ணியிருப்போம், எப்பப்பெல்லாம் உறுதிமொழி எடுக்கிறோமோ அப்போல்லாம் நாம் இந்த ஸ்கவுட் சைனை அடையாளத்தை நாம் செய்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்பப்பெல்லாம் உறுதிமொழியை புதுப்பித்துக் கொள்கிறோமோ, ரெனியூவல் ஆஃப் the promise, அதுலேயும் நாம் இதை எடுத்துக்கிறோம். At the time of investiture இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சின்னம் சூட்டும் விழாவின் போது இந்த அடையாளத்தை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். என்னங்க இந்த வீடியோவை பார்த்தீங்களா? அடுத்த ஒரு நல்ல சாரண இயக்கத்தில் கூடிய நல்ல விஷயத்தோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.